ஹாய் ஃப்ரெண்ட், நான் மாலினி. லஞ்சுக்கு ரொம்பவே டேஸ்டியா சிம்பிளா செய்யற மாதிரி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சட்டுன்னு 10-15 நிமிஷத்துல கடகடன் ரெடி பண்ணிடலாம். அடுப்பு கிட்ட ரொம்ப நேரம் நின்று கஷ்டப்படாம ரொம்ப டேஸ்டியா இந்த அரிசி பருப்பு சாதத்தை சிம்பிளா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பருப்பு சாதம் ரெடி பண்றதுக்கு நான் இன்னைக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேங்க. கிராம்ஸ்ல 300 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ரேஷன் துவரம் பருப்பு சேர்த்திருக்கேன். அரிசியும் பருப்பையும் ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இருக்கட்டும். பருப்பு சாதத்தை குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். அதுக்காக குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே 7-8 பூண்டை ரெண்டு ரெண்டா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 வரமிளகாய ரெண்டா கிள்ளிட்டு சேர்த்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சன்னமா அரிஞ்சிட்டு சேர்த்திருக்கேன். தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆகறதுக்காக ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சே வதக்கி விடுங்க. இப்ப பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா அரிசி பருப்பை கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். அரிசி பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கிளாஸ் ரைஸுக்கு நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்ப்போம் சாப்பாட்டு அரிசிக்கு. பருப்பு ஆட் பண்ணிருக்கிறனால எக்ஸ்ட்ராவா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமா 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உப்பு ஒரு கல்லு தூக்கலா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் வெந்து வரும்போது கரெக்டா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியா நறுக்கின மல்லித்தலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நீங்க சாப்பாட்டு அரிசிக்கு எந்த அளவுக்கு விசில் எடுப்பீங்களோ அதே அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. இப்ப நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. நல்லா கம கமன்னு செம டேஸ்டியான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மேல கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலையை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் வாசமா. நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளவு சூப்பரா உதிரு உதிரா பருப்பு சாதம் சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்க. நல்லா சுட சுட அரிசி பருப்பு சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் வறுவல், நான்வெஜ் சில்லிஸ் எல்லாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு எக் ஃப்ரையோட வச்சு சாப்பிட்டு இருந்தேங்க. கொஞ்சமா தயிர் சேர்த்து சாப்பிடும் போது செம அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.